வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma Samayal.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆரோக்கியமான டீ ரெசிபி தாங்க. டீனா பால் போட்டு செய்கிற டீ கிடையாது. இது அற்புதமான ஆவாரம்பூவை வச்சு நம்ம செய்ய போகிற ஒரு ஆரோக்கியமான டீ தான் இது. இந்த ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் உஷ்ணத்தை கம்மி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் anti oxidants அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கேன்சர் போன்ற கொடிய நோய்கள்லாம் வராமல் தடுக்கும்னு சொல்கிறாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா இது டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு பிளட் சுகர் லெவலை கம்மி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பல நன்மைகள் இருக்க இந்த ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வந்து நம்ம பால் போட்டு சர்க்கரை போட்டு டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆரோக்கியமான டீயை வந்து ஒரு கப்பு வந்து டெய்லி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். இதுக்காக நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா காஞ்ச ஆவாரம்பூ தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பவுடர் ஃபார்மில் கிடைச்சாலும் எடுத்துக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் அதையும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி காஞ்ச ஆவாரம்பூ தான் யூஸ் பண்ண போகிறேன் இன்றைக்கி. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா இன்டேக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு உடல் நன்மைகள் பெறத மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, ஒரு கோல்டன் க்ளோ தரும். இதை வந்து நீங்கள் பவுடர் பண்ணி இந்த காஞ்ச பூவை பவுடர் பண்ணி நீங்கள் ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், ஹேர் பேக்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். தலைமுடி வளர்ச்சிக்கு நல்லா உதவும் இது. இதில் பல நன்மைகள் இருக்குது. அல்சர் பேஷண்ட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இதை எடுத்திங்கன்னா உங்களோட குடல் புண்கள்லாம் நாளடைவில் வந்து குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பல நன்மைகள் இருக்குங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பல நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த ஆவாரம் பூவில் இன்னைக்கு இந்த டீ எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் போட்டுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் போட்டால் போதும். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணதும் ஒரு சின்ன துண்டு வந்து பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டையை நான் போட்டுக்கிறேன். இது வந்து ஃப்ளேவர் நல்லா தரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மெட்டபாலிசமை வந்து அதிகரிக்கும், வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் மெட்டபாலிசம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த சின்னமன் ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா மெட்டபாலிசமாக பூஸ்டப் பண்ணும். அதனால் இதை போட்டுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்காக கார்டமம் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது ஏலக்காவை லைட்டாக இடித்து சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா சேர்த்த பிறகு நம்ம ஆவாரம் பூ சேர்க்கலாம். தண்ணி சூடாக ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் ஆவாரம் பூ போட்டதும் ரொம்ப நேரம்லாம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது.
இது லைட்டாக புகை வந்ததும் அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஆவாரம்பூ தான் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனில், மீடியம் சைஸ் ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆவாரம்பூ எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறதுனால 2 ஸ்பூன் அளவுக்கு ஆவாரம்பூ, காய்ஞ்ச ஆவாரம்பூவை நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
மனுஷனை நம்புவது விருதாவாகும், கர்த்தரையே நான் நம்பிடுவேன். மனுஷனை
இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு கொதிச்சுதுன்னா அதோட கலர் நல்லா ஆரஞ்சு கலர், ப்ரௌனிஷ் ஆரஞ்சு கலராக மாறும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வடிகட்டிக்கலாம். ரொம்பவும் கொதிக்க விட்டிங்கன்னா அதோட சத்துக்கள்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் கலர் மாறினதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது. பார்த்தீங்கன்னா கலர் நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலராக மாறி இருக்குது. இப்போ இது வரைக்கும் போதும். நம்ம இதுக்கு மேலே கொதிக்க விட வேண்டாம். இதை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வச்சாச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டியாச்சு. நீங்கள் இதை இப்படியேவும் குடிக்கலாம். இப்படியே குடித்தாலும் நல்லது தான். நீங்கள் வந்து வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கீங்க, இல்லை டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இப்படியே குடிக்கலாம். இதில் எந்த ஸ்வீட்னஸும் ஆட் பண்ணாமல் குடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் வந்து ஏதாவது ஒரு டேஸ்ட் இதில் ஆட் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அரை எலுமிச்சை பழத்தை வந்து நீங்கள் லைட்டாக ஸ்க்வீஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் இப்படியே குடிக்கிறதுனாலும் தாராளமாக குடிக்கலாம். நான் வந்து ஒரு அரை எலுமிச்சை பழத்தை வந்து லைட்டாக ஸ்க்வீஸ் பண்ணி குடிக்க போகிறேன். அந்த புளிப்புத்தன்மை வந்து இந்த டீ கூட சேர்ந்தா நல்லாயிருக்கும். அதனால நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கல வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சேர்க்காம விட்டுடலாம். லைட்டாக ஸ்க்வீஸ் பண்ணால் போதும்.
அவர் செய்த உபகாரம் மறந்திடாதே. நன்றி இயேசுவே,
அவ்வளோதான். லைட்டாக ஒரு 3 to 4 drops விட்டிங்கன்னா போதும். நான் வந்து ஸ்வீட்னஸ்க்காக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக இருக்கீங்க, சுகர் அதிகமாக இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் தயவுசெய்து இந்த சுகர் எதையுமே, ஹனியும் சரி நாட்டு சர்க்கரை எதுவாக இருந்தாலும் எந்த விதமான இனிப்பையும் ஆட் பண்ணாமல் அப்படியே குடிக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இது நீங்கள் வெறும் ஹெல்த்துக்காக குடிக்கிறீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு டயபெட்டிஸ் பிரச்சனை இல்லை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் தாராளமாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி தேன் ஆட் பண்ணி குடிக்கலாம். ஆரோக்கியமான ஆவாரம்பூ டீ ரெடி. நீங்களும் இதை செஞ்சு குடிச்சு பாருங்கள். மறக்காமல் தமிழ்மா சமையலை ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. நன்றி, வணக்கம்.